ஹாய் கைஸ், போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி பலவையிலேருந்து வரக்கூடிய மைய சீலையில் ஒட்டுது இல்லையா, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதனுடைய கண்டினியூட்டி வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ முன்னாடி வந்து நம்ம இதை தூக்கிக்கலாம். இப்போ வந்து பண்ணையை வந்து லூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து வெல்வெட்டை கம்ப்ளீட்டாக வெளியில் ஃபுல்லாக உருவி எடுத்துருந்துங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே மெல்லமாக இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூவாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து எங்கேயுமே டேமேஜ் ஆகலை. ஆனாலுமே வந்து அந்த பண்ண ஓரத்தில் வந்து சில டேமேஜஸ் இருந்தது. இருந்தாலும் மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மை இருந்தது தாங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் வந்து இதெல்லாம் நம்ம வந்து டோட்டலாக கழட்டி எடுத்துடலாம். செட்டு ஒட்டணும்னு ரெடி பண்ணாவே இந்த செட் எல்லாமே கழட்டி தாங்க ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சுட்டு நம்ம அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதெல்லாம் ஒட்டிக்கிட்டு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கட் பண்ணி ஒட்டுறதுல வந்து சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் டோட்டலாக வந்து கரெக்டாக நம்ம லெவலாக பார்த்து வச்சுக்கணும் முன்னாடி கழட்டுறதுக்கு முன்னாடியே. ஸோ இது எல்லாமே கழட்டியாச்சுங்களா? அடுத்தது வந்து இதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்மளுடைய ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெல்வெட் வந்து ரெட் கலர் வெல்வெட்டு தாங்க வாங்கணும். அதை தான் வந்து எங்கள் மேஸ்திரியுமே வாங்க சொன்னார். அதுதான் வந்து நீட்டாகவும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்குன்னு சொல்லி அதை தான் சஜஷன் பண்ணார். ஸோ அதனால தான் வந்து ரெட் கலர் வெல்வெட்டு நான் வாங்கியிருக்கேன். வெல்வெட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சுகுராக நுணுக்கமாக பார்த்து ஒட்டணுங்க. அதாங்க மெயின் ரீசனு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பண்ணையை ஒட்டினாப்பில் இருக்கணும், ஆனால் ஒட்டக்கூடாது. கீழே மரத்தை வந்து லெவலாக பார்த்து ஒட்டணும். அதுதான் வந்து கரெக்டான விஷயமும் கூட. இப்போ வந்து நம்ம ஒட்ட ஆரம்பிக்கலாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதில் ஒட்டியிருக்கக்கூடிய அந்த வெள்ளை பேப்பரை பிரித்து கீழே, அதாவது அந்த முள்ளு செட்டு இருக்குது இல்லையா, அதுக்கு கீழே இருந்து ஒட்ட ஆரம்பிட்டீங்க. மேலாவ வந்து ஒட்ட வேணாம். ஸோ கீழே இருந்து லெவலாக இன்ச்சு பை இன்ச்சாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஒட்டணுங்க. ஸோ நீங்கள் வந்து அதை பாருங்க, நான் இப்போ எப்படி ஒட்ட வைக்கிறேன்னு. இதுக்கு முன்னாடி மரத்தை வந்து சுத்தமாக பண்ணிக்குவாங்க, எந்த ஒரு தேவையில்லாமல் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடாது, பர்ஃபெக்டாக ஒட்ட வைக்கணும். இப்போ நான் வந்து ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சாக நுணுக்கமாக பார்த்து தெளிவாக ஒரு இடத்துல கூட மிஸ்டேக் இல்லாமல், ஒரு மடிப்பு இல்லாமல், தூக்கிட்டு இல்லாமல் எல்லாத்தையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்டாக கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் நான் டைம் எடுத்து ரொம்ப ரிஸ்கியாக நான் ஓட்டினேன். பெர்ஃபெக்டாக வேலை முடிஞ்சுது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக நான் பண்ணி முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது. என்னுடைய அடுத்த கட்ட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இந்த சீலையினுடைய இலைகள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணையில் கீழே இறங்கியிருக்கும். ஓகேங்களா? ஸோ அது இறங்குனது எல்லாத்தையுமே சீலை பிடிச்சி லைட்டாக மேலே தூக்கி விட்டு ஸோ க்ளீனாக பண்ணி விட்டுறணும். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணையை ஒட்ட வைக்கிறோம் இல்லையா, ஒட்ட வச்சு விட்டு இந்த லாக் அடிக்கிறோம் இல்லையா, ஸோ அப்போ வந்து இலை போய் எதுவும் குறுக்க மாட்டிக்கூடாது. அதுக்காக தான் பர்ஃபெக்டாக ஒட்டுறதுக்காக நாம் இந்த செட்டெல்லாம் கழட்டணும் இல்லையா. ஸோ இப்போ வந்து பர்ஃபெக்டாக பார்த்து ஒட்டியாச்சு. அடுத்த கட்ட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இருந்ததை இருந்தபடியே போட்டணும், அதுதான் மேட்ரு. ஸோ ஓகேங்களா? இருக்கிற நட்டு பால்லாம் போட்டு லாக் பண்ணி விட்டு அடுத்தது அந்த கவத்தை தூக்கி இதில் மாட்டி விட்டுறலாம். சரிங்களா? மாட்டி விட்டு இது ஆக்சுவலாக வந்து இப்போ தான் வந்து யாராவது ஃபஸ்ட் டைம் வெல்வெட் ஒட்ட போகிறேன் அப்படின்னீங்கன்னா அந்த செட்டில் வந்து சின்னதாக ஒரு கோடு போட்டு அளவு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நான் வந்து பர்ஃபெக்டாக வந்து இதுக்கு முன்னாடியே நான் ஏழு எட்டு டைமுக்கு மேலே வெல்வெட்டு ஒட்டியிருக்கிறேன். அதனால் வந்து நான் அளவு போடல, அப்படியே கழட்டி ஈஸியாக பூட்டி விட்டேன். வெல்வெட் வந்து எப்போ ஒட்டணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீலை அறுக்குறோம் இல்லையா, அறுத்து முடிச்சுட்டு அணைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதெல்லாம் கழட்டி பர்ஃபெக்டாக ஒட்டணும். அப்போ வந்து தறியை வந்து லைட்டாக பின்னாடி தள்ளிக்குவாங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். பண்ணையை வந்து லூஸ் பண்ணி விட்டு ஸோ எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஈஸியாக பூட்டி லாக் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து எல்லாத்தையும் ப்ராப்பராக ரெடி பண்ணி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வெல்வெட் ஒட்டினதும் சீலை அணைச்சி விட்டு தறியை போட்டு ஓட்டுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதுக்காக தாங்க நான் சொல்கிறேன். இவ்வளோதாங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா வேலையும் முடிச்சது. ஸோ நம்ம வந்து டைட் வச்சுட்டு சீலையை பார்க்கலாமா? பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ வந்து மையுமே வரல, வெல்வெட்டுமே மாற்றியாச்சு.
தொட்டி பலவையிலேருந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ பர்ஃபெக்டாக ஓடிட்டு இருக்குது. இதுதாங்க நம்ம வேலை தரமாக இருக்குதா? ஸோ இந்த மாதிரி வீடியோஸை நிறையா பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, தறி ஓட்டுறது எப்படி, அதனுடைய வேலைப்பாடுகள் என்ன, அதுக்குள்ளே ஏதாவது மிஸ்டேக் நடந்தால் அது எப்படி சரி பண்ணுறதுன்னு வே காட்டுறதே நம்ம சேனல் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு புடவை உற்பத்தி பண்ணுறது கூட இவ்வளோ பெரிய வேலை இருக்குதான்னு மக்களுக்கு புரிய வைக்கணும், தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாப்பா, see you.